என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக நம்ம தொடர்ந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணுறோம். கூட்டு பிரார்த்தனைக்கு நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் கீழே இருக்குது. உங்களுடைய கூட்டு பிரார்த்தனையை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க சார். சாய் சச்சரிதத்தை நாம் எப்படி படித்தா அதோட முழு பலன் கிடைக்கும், சாய் சச்சரிதத்தை எப்படி படிக்கணும், எந்த முறையில் படித்தா அதோடைய முழு பலன் நமக்கு கிடைக்கின்றது தான் இந்த வீடியோ முழுவதும் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள். சாய் சச்சரிதத்தை படித்து அதனுடைய முழு பலனை தெரிந்து கொள்ளுங்கள் சாய்ராம். நிறைய பேர் இது நான் நிறைய வீடியோ சொல்லிட்டேன். எனக்கு நேற்று கூட நிறைய பேர் ஃபோன் பண்ணி, சாய்னா சாய் சச்சரிதத்தை நான் படிக்கணும்னு ஆசைப்பட்றேன், எந்த நேரத்தில் எப்படி படிக்கணும் சாய்னா, அதை கொஞ்சம் விள விளக்கமாக சொல்லுங்கள் சாய்னா. நாங்கள் ஒன்றும் இல்லை சாய்ராம், சாய் சச்சரிதத்தை நாம் படிக்கிற நேரம் அதிகாலையாக இருந்தால் ரொம்ப நல்லது. காலையில் எழுந்து யார் உட்காந்து சாய் சச்சரிதம் படிக்கிறாங்களோ அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அஞ்சுலேருந்து ஆறு மணிக்குள்ளே கூட ஓகே. ரொம்ப நாலரை மூன்றரைக்கெல்லாம் எழுந்துக்கணும்னு அவசியமே இல்லை. அஞ்சு மணிக்கு எழுந்தால் கூட போதும். முகம் கை காலை நல்லா கழுவிட்டு பாபா முன்னாடி உட்காந்து, உங்கள் வீட்டில் பாபா முன்னாடி உட்காந்து படிக்கணும். வயதானவர்கள் கீழே உட்கார முடியாதுன்னா சேர் போட்டுன்னு உட்காருங்க, எந்த தவறுமே இல்லை, எந்த தவறுமே இல்லை. சேர் போட்டு உட்காந்து சாய் சச்சரிதம் அத்தியாயம் எடுத்து படிங்க. ஒரு அத்தியாயம் ஃபுல்லாக படிக்க முடியுமானா அப்படி தேவையில்லை. அத்தியாயம் ஃபுல்லாக படிக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் படிங்க. எனக்கு இவ்வளோ படிக்க முடியும்னா அதை படிச்சுட்டு அந்த பக்கத்தை நோட் பண்ணி வச்சுங்க. நாளைக்கு திருப்பி நீங்கள் விட்ட பேராவிலேருந்து அடுத்த நாள் படிங்க. அப்படி ஒவ்வொரு நாளுமே நீங்கள் தொடர்ந்து படிச்சீங்கன்னே வந்தீங்கன்னா உங்களுடைய அந்த சச்சரிதத்தோட முழு அர்த்தம் நமக்கு புரிய வர ஆரம்பிக்கும். எனவே சச்சரிதத்தை அதிகாலையில் படித்தா ரொம்ப நல்லது. சாயனா என்னால் அதிகாலையில் படிக்க முடியாது, வேற எப்போ சாயனா படிக்கிறது? ரெண்டாவது கேள்வி இருக்குல்ல. மதியான நேரம் படிக்கலாம், மதியான நேரத்தில் படிக்கலாம். மதியானம் பன்னெண்டு மணிக்கு மேலே படிக்கலாம். ஏன்னா வேலைக்கு வீட்டில் வேலை செய்கிற க இல்லத்தரசிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, மதியானம் தான் எனக்கு ஓய்வு வேணும், மதியானம் பன்னெண்டு மணிக்கு மேலே உட்காந்து படிக்கலாம். மாரத்தி பன்னெண்டு மணிக்கு பாபாவுக்கு போகிறாங்களே, பன்னெண்டு மணிக்கு மேலே நீங்கள் உட்காந்து படிக்கலாம். உட்காந்து தான் படிக்கணும். சாய் சச்சரிதம் நின்றுன்னு படிக்கக்கூடாது, படுத்துன்னு படிக்கக்கூடாது. நல்லா தெளிவாக படிச்சுங்க. நின்றுன்னு படிக்கக்கூடாது, படுத்துன்னுலாம் படிக்கக்கூடாது, உட்காந்து தான் படிக்கணும். மதியானம் படிக்கலாம். மதியானம் எனக்கு நேரம் இல்லை சாயனா, சா நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி படிக்கலாம் சார். படுக்க போகிறேன் நான் ஒரு பத்து மணிக்கு படுக்க போனால் நம்ம ஒம்பதரை மணிக்கு அந்த சச்சரிதத்தை எடுத்து பாபாவை நினச்சி அப்போ போய் நீங்கள் பாபா கிட்ட உட்காரணும்னு அவசியம். நம்ம படுக்கை அறையிலே சச்சரிதத்தை பொறுமையாக உட்காந்து அத்தியாயம் நான் சொன்ன மாதிரி ஒரு பக்கம் படிக்கலாம், ரெண்டு பக்கம் படிக்கலாம், மூணு பக்கம் படிக்கலாம். நமக்கு அந்த படிக்க படிக்க நமக்கே அந்த ஆர்வம் தோணும். காலையில் படிக்கலாம். காலையில் படித்தா ரொம்ப நல்லது. காலையில் முடியல மதியானம் பன்னெண்டு மணிக்கு மேலே, அப்படி முடியல நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி. சாயங்காலம் நம்மளால் படிக்கிறது முடியாது நம்மளுக்கு உண்மையிலே படிக்க. இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு சாயங்காலம் படிக்க முடியாது. படுக்கிறதுக்கு முன்னாடி படிச்சுட்டு படிங்க. நைட்டு படுக்கும்போது படிச்சுட்டு படிச்சீங்கன்னா இல்லை கெட்ட கெட்ட கனவுகள் வருது, இல்லை மனசுக்குள்ள ஒரு பயந்து பயந்து அலறி எழுந்துக்கிறது, இது எல்லாமே நம்மளை விட்டு விலகும். நைட்டில் படிச்சீங்கன்னா அவ்வளோ நன்மை. அதுவும் உண்மையில சொன்னேன், நைட்டு படிச்சீங்கன்னா இன்னும் நல்லது. படிச்சுட்டு எடுத்து ஓரம் வச்சு நீங்கள் படுக்கலாம். அதுக்கப்புறமா போய் நான் ஃபோன் பார்க்கறது தயவு செஞ்சு வேணாம். புக்கு படிச்சிங்களா அதோட படுக்க போயிடணும். டிவி பார்க்கறது அதெல்லாம் இருக்கக்கூடாது. அதனால சொல்கிறேன், படுக்கிறதுக்கு முன்னாடி இதை படிச்சுட்டு படிச்சீங்கன்னா ரொம்ப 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 நல்லது சாய்ராம். ஒரு அத்தியாயம் ஃபுல்லாக படிக்கணுமா? கண்டிப்பாக ஒரு அத்தியாயம் படிக்கணும்னு அவசியம் இல்லை சாய்ராம். ஒரு அத்தியாயம் படிக்கணும்னு அவசியமே இல்லை. ஒரு பக்கம் கூட படிங்க. முதல்ல ஒரு பக்கம் ஆரம்பிங்க, நாளைக்கு ரெண்டு பக்கம், நாளைக்கு மூணு பக்கம், இப்படி ஒரு ஒரு நாளாக புக்கு புக் படிச்சுக்கினே போங்க. இப்படி தொடர்ந்து நம்ம எங்கே விட்டோமோ அதுலேருந்து படிச்சுக்கினே போகலாம். இப்படி தொடர்ந்து படிக்கலாம். சாயனா நான் இப்படி தொடர்ந்து எல்லா ஐம்பது அத்தியாயம் இப்போ முடிச்சிட்டேன் சாயனா, இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்பாங்க நிறைய பேர். ஐம்பது அத்தியாயம் முடிச்சிங்க, நான் என்ன பண்ணுறது? ரிவேர்ஸில் வாங்க. ஐம்பது, நாற்பத்தொம்போது, நாற்பத்தெட்டு, நாற்பத்தி ஏழு, இப்படி ரிவேர்ஸில் படிக்க ஆரம்பிங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஃப்ரண்ட்லேருந்து படிச்சுன்னு போகணும், திருப்பி ரிவேர்ஸ்லேருந்து வரணும். இப்படி படிச்சு படிங்க. சாயனா எனக்கு நிறைய நேரம் இருக்குது, நான் காலையில படிச்சுட்டேன், மற்ற நேரத்தில் நான் படிக்கலாம்னா கண்டிப்பாக அப்படி படிக்கணும்னு நினச்சிங்கன்னா ரேண்டமாக ஒரு பக்கம் எடுத்துங்க. ஒரு சப்ஜெக்ட் எடுத்துட்டீங்க, ஏதோ ஒரு பக்கம் திறந்து என்ன வருதோ அந்த அந்த பக்கத்தை படிங்க. அந்த அத்தியாயம்லாம் பார்க்காதீங்க, என்ன அந்த பக்கத்தில் இருக்கோ ரெண்டு பக்கத்தில் இருக்கிற அத்தியாயத்தில் ஏதாவது ஒன்று படிக்கலாம். படிச்சுன்னு இப்போ உங்களால் எவ்வளோ தூரம் படிக்கணும்னு படிச்சுட்டு மூடி வச்சுருங்க. ஏதோ பாபா உங்களுக்கு ஒரு பதில் சொல்ல வருவார். ரேண்டமாக படிக்கலாம். நேரம் இருக்கிறவங்க எது எந்த பக்கம் வேணாலும் பிரித்து படிக்கலாம். நான் காலையில் படிச்சுட்டேன், இல்லை நைட்டு படிச்சிருந்தேன், திருப்பி எனக்கு கொஞ்சம் நேரம் இருக்குன்னா ஏதாவது ஒரு பக்கத்தை திருப்பி அந்த அந்த அத்தியாயம் படிக்க முடிஞ்சால் படிங்க, இல்லை நாலு பக்கம் அஞ்சு பக்கம் தொடர்ந்து படிங்க. இப்படி நாம சாய் சச்சரித்தை தொடர்ந்து படிச்சுக்கினே வந்தா சாய்ராம் பல விஷயங்கள் நமக்கு பாபா புரிய வைப்பார். பல விஷயங்கள் அதுலேருந்து நமக்கு தெரிய வரும். இது வரைக்கும் நமக்கு தெரியாத பல விஷயங்கள். சச்சரிதம் படிக்கிறதுனால என்ன நன்மைனா, நாம் ஒரு முடிவு எடுக்கிறதுக்கான ஒரு ஐடியா கிடைக்கும், ஒரு பயம் நம்மளை விட்டு போகும். பாபா நம்ம கூட இருக்கிறான்னு தெரியும். பாபா பேசுறதை நாம புரிஞ்சிக்க முடியும். பாபா நாம பேசுறது அவர் புரிஞ்சிக்க முடியும், அவர் பேசுறது நாம புரிஞ்சிக்க முடியும். இப்படி ரெண்டு பேருமே ஒரு என்ன சொல்றது, பாபாவோட வாங்க பாபாவோட பேசலாம்னு சொன்னது காரணம் இதுதான். பாபாவோட நாம பேசலாம், அவர் நம்ம கூட பேசலாம். அதுமாதிரி சாய் சச்சரிதம் அத்தியாயம் படிக்கும்போது ரொம்ப முக்கியமான விஷயம் தான். அது நிறைய பேர் தப்பு பண்ணுவீங்க. இந்த கத்தி இந்த கதையில யாருக்காவது ஒருத்தருக்கு பதில் சொல்றாருன்னு வச்சுங்களேன், அந்த பதில் அவருக்கான பதில் இல்லை, நமக்கான பதிலா இருக்கும். நாம் அந்த கேரக்டராகவே மாறிடணும். ஷாமாவை பத்தி பேசும்போது நாம ஷாமாவா மாறிடணும். மகள்சாபதி கிட்ட சொல்லும்போது மகள்சாபதியா மாறிடணும். இப்படி நாம அந்த அத்தியாயம் படிக்கும்போது ஷிரடிக்கே போயிடணும். பாபா வாழ்ந்த காலத்துக்கே போய் பாபா எப்படி இருந்தார், பாபா முன்னாடி நாம உட்காந்து இருக்கணும். பாபா ஒரு கதை சொல்றாங்கன்னா நாம அங்க ஓரமா உட்காந்து கேட்கற மாதிரி. அங்க வே ஒருத்தருக்கு சொல்ற ஒரு அறிவுரை அது அவருக்கான அறிவுரையா இல்லை, நமக்கான அறிவுரையா. அந்த கேரக்டராகவே நம்ம மாறிடணும் அதை படிக்கும்போது. அப்படி உள்ளார்ந்து நாம படிக்க படிக்க தான் சச்சரித்தில் இருக்கிற நிறைய கருத்துக்கள் நமக்கு புரிய வரும். வாழ்க்கைனா என்ன தத்துவம் புரிய வரும். பாபா எப்படி வாழ்ந்தார், எப்படி நம்மளை வாழ சொல்றாரு, நாம எப்படி மற்றவங்களுக்காக வாழறது, மற்றவங்களை எப்படி நமக்காக கொண்டு வர்றது, இப்படி பல விஷயங்களை பாபா இந்த சச்சரித்தில் தெளிவாக சொல்லியிருக்கிறார். நான் பல முறை சொல்லிட்டேன்.
ஏழு நாளில் படிக்கணுமானாலும் கண்டிப்பாக நான் அதை ஒத்துக்கவே மாட்டேன். ஏழு நாளில் படிக்கிறது வந்து ஒரு அவசர தேவைக்கு, இந்த பாஸ்புக் மாதிரி அவசர அவசரமாக படிக்கிறது அப்படி தேவையில்லை. சச்சரித்தை தொடர்ந்து படிங்க. நான் கிட்டத்தட்ட பல வருஷமாக இந்த புக்கும் படிச்சேன். பல பேருக்கு புக்கு அனுப்பிச்சாலும் என்ன என்கிட்ட பழைய புத்தகம் தான் இருக்கும். இதை இன்னும் டேப் போட்டு ஒட்டி ஒட்டி தான் படிச்சுன்னு இருக்கிறேன். ஒரே புக்கை படிக்கிறது ரொம்ப நல்லது சார். ரொம்ப கிழிஞ்சு போச்சுன்னா மாற்றலாம். ஒரே புக்கு. அதே மாதிரி முக்கியமான வார்த்தைகள் அண்டர்லைன் பண்ணி வச்சுங்க. முக்கியமான வார்த்தைகள் அதெல்லாம் அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கலாம். உண்மையிலே அதெல்லாம் அண்டர்லைன் பண்ணி வச்சுங்க. சில முக்கியமான கருத்துக்கள் அதெல்லாம் நீங்கள் அண்டர்லைன் பண்ணி வச்சுங்க. இப்படி தான் நம்ம சாய் சச்சரித்தை தொடர்ந்து படிக்கணும். அதே மாதிரி வாய் விட்டு படிக்கணும்னா சந்தோஷம். வாய் விட்டு படிக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மனசுக்குள்ளே படித்தாலும் சந்தோஷம். நைட்டில் வாய் விட்டு படித்தா பக்கத்தில் இருக்கிற டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். காலையில் விடிய காலையில் பண்ணாலும் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஆனால் வாய் விட்டு படிக்கும்போது மனசில் இருக்கிற பாரங்கள் இறங்கும். வேற கண்ணு பார்த்து அப்படியே பார்க்கறத விட நான் பொறுமையாக சத்குருவின் பாதங்களில் நாம் அகங்காரத்தை சமர்ப்பிப்பதின்றி நமது வேலையில் வெற்றி பெற மாட்டோம். இப்படி வாய் விட்டு படிக்கும்போது இன்னும் அதுக்கு நல்ல பவர். ஆனால் மற்றவங்களுக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் நம்ம படிக்கணும். அது தெளிவாக புரிஞ்சுங்க. வாய் விட்டு படிங்க. வாய் விட்டு படிக்கும்போது இன்னும் நம்மளுடைய உடம்புல இருக்கிற கெட்ட சக்திகள் எல்லாம் வெளியே போகிறத உணர முடியும். சச்சரித்தை தொடர்ந்து படிங்க. எவ்வளோ வருஷம் படிக்கிறதுனா நீங்கள் இருக்கிற வரைக்கும் படிக்கலாம். படிச்சுக்கினே இருங்க. ரிவர்ஸில் படிங்க, ஃப்ரண்ட்டில் படிங்க, திருப்பி ஃப்ரண்ட்டில் போங்க, திருப்பி ரிவர்ஸில் வாங்க, மாறி மாறி படிங்க. இல்லை ரேண்டமாக ஒரு பக்கம் எடுத்து உட்காந்து படிங்க. சச்சரித்தை படிச்சுட்டு அதை நீங்கள் சில விஷயங்களை நமக்கு உள்ளார்ந்து கருத்து வரணும். சந்தேகம் தான் சந்தேகத்தை வேணா என்கிட்ட கேளுங்க, நான் அதுக்கான பதில் சொல்கிறேன். உங்களுக்கே அந்த சந்தேகம் தீர்வதற்கு பாபாவே பதில் சொல்லுவார். என்கிட்ட கேட்கணும்னு அவசியம் இல்லை. சச்சரித்தை தொடர்ந்து படிக்க படிக்க உங்களுக்கே அந்த சந்தேகத்திலிருந்து பாபா வெளியே கொண்டு வந்துடுவார். இப்படி நீங்கள் சச்சரித்தை படித்து பாருங்களேன், பாபாவோட நீங்கள் பேசலாம், பாபாவோட நீங்கள் உரையாடலாம். அவர் பேசுறது உங்கள் காதில் விழும், நீங்கள் பேசுறது அவர் காதில் விழும். இப்படி ஏராளமான விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்க முடியும். சாய்ராம் ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கலாம், பயப்பட வேண்டாம். சச்சரித்தை இந்த முறையில் படித்தால் மிகப்பெரிய பலன் உங்கள் வீடு தேடி வரும். உங்கள் உண்மையிலே அதனோட முழு பலன் உங்களுக்கு தெரியும். சச்சரித்துக்கு அந்த பெரிய மகத்துவம் இருக்குது. அதுமாதிரி சாய் சச்சரிதை இது இந்த புக்கு படிக்கணுமா வேறு புக்கு இல்லைன்னா இப்போ நிறைய மொழிபெயர்ப்புலாம் இருக்குது, வாங்கி படிக்கலாம், தப்பு இல்லை. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி புத்தகத்தை வாங்கி படிக்கிறது நல்லது. கிடைக்காதவங்க நிறைய பேர் மொழிபெயர்ப்பு புக்கு எழுதியிருக்கிறாங்க, அந்த புக்கும் வாங்கி படிக்கலாம். அதையே படிங்க. கொஞ்சம் எளிமையாக எழுதியிருப்பாங்க நிறைய பேர், அந்த புத்தகத்தையும் படிக்கலாம் சார், தவறு இல்லை. இந்த புக்கு இல்லாதவங்க அதை படிங்க. ஏன்னா அது ஒரு காரணம் சொல்லி சச்சரிதம் படிக்காமல் இருக்கக்கூடாதுல்ல, அதனால சொல்கிறேன். சாய் சச்சரிதத்தை இப்படி தான் படிக்கணும். இந்த இது ஒரு வழிமுறையில் இது ஒரு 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 விதமான வழி. இது இது வந்து கண்டிப்பாக கரெக்டாக கடைபிடிக்கணும்னா இல்லை. ஆனால் இப்படி படித்தா சில நன்மைகள் நமக்கு சீக்கிரமாக நடக்கும் என்பது என் அனுபவத்தில் ஏற்பட்ட அனுபவத்தை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது என் அனுபவத்தில் ஏற்பட்ட அனுபவங்கள். நான் இப்படி படித்ததுனால தான் சில விஷயங்கள் பாபா நமக்கு கற்றுக் கொடுத்தாரு. அதனால தான் நான் உங்களுக்கு அந்த விஷயத்த சொல்கிறேன். இது இப்படியே தான் பண்ணணும்னா இல்லை, அதையும் சொல்லிடுறேன். எனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் இது. இப்படி படித்தா நான் நன்மை அடைஞ்சேன். அது மாதிரி நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பாபா நன்மை செய்யலாம். சச்சரித்தை தொடர்ந்து படிங்க, பாபாவோட அருளாசியை பெற்றுக்கொள்ளுங்க. சாய்ராம். ஓம் சாய்ராம்.